உலக சந்தையில் நிலவுகின்ற எரிவாயு விலையை கருத்தில் கொண்டு உலக சந்தையில் என்ன இப்பொழுது குறைந்த நிலையில் காணப்படுவதாகும். எனவே இலங்கை மக்களுக்கும் அதன் பயனை வழங்கும் வகையில் இவ்வாறு எரிவாயு விலை குறைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் 12.5 கிலோ எரிவாயு சிலிண்டர் விலையை 113 ரூபாவினால் குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி புதிய விலை 4551 ரூபாய் என்பதும் 5 கிலோ சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை 45 ரூபாவால் குறைக்கப்பட்டிருப்பதோடு அதன் புதிய விலை 1827 ரூபாய். மேலும் 2.3 கிலோ சமையல் எரிவாயு விலை 21 ரூபாவால் விலை குறைக்கப்பட உள்ளதுடன் அதன் புதிய விலை 841 ரூபாவாக அறிவிக்கப்பட்டிருப்பது முக்கியமான தகவலாக அமைந்திருக்கிறது. எனவே இவ்வாறு எரிபொருட்களுடைய விலை குறைவடைந்திருந்தாலும் கூட நாட்டில் காணப்படுகின்ற பேக்கரி உற்பத்திகள் அதே நேரத்தில் உணவுப் பொருட்களுடைய விலைகள் என்பன குறையுமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை, அதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதைத்தான் இன்றைய தினம் செய்திகள் வெளிப்படுத்தப்படுகின்றன. பானினுடைய விலை 300 ஆகும் என்ற ஒரு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அவ்வாறான ஒரு நிலைமை வராது என்பதை அமைச்சர் உறுதிப்படுத்தி இருந்தார். அது தொடர்பிலான பேச்சுவார்த்தைகள் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எனவே கோதுமை மாவை ஒரு மாதத்துக்கு தேவையான அளவில் இருக்கிறது. துருக்கியிலிருந்தும் துபாயிலிருந்தும் அதனை தருவிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இரண்டு தனியார் நிறுவனங்கள் இது தொடர்பில் இப்போது சம்பந்தப்பட்டிருக்கின்றன. தனியார் நிறுவனங்கள் மேற்கொள்கின்ற இந்த நடவடிக்கைகள் காரணமாக இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டிருப்பதாக அமைச்சரினால் சில விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருந்ததையும் இங்கு நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். எனவே மக்களை பாதிப்புக்கு உள்ளாக்காத வகையில் தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். மா விலையை தன்னிச்சையாக அதிகரித்தால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்த கருத்துக்கள். அதே நேரத்தில் கேஸ் விலை குறைந்தாலும் உணவு விலைகள் மாறாது என்று சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் தெரிவித்த கருத்துக்களும் இங்கே பிரதானமாக கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. ஆரம்பத்தில் கேஸினுடைய விலை குறைகின்ற பட்சத்தில் சிற்றுண்டிச்சாலைகளுடைய உரிமையாளர்கள் உணவு விலைகளை குறைப்பதற்கு ஓரளவுக்கு நடவடிக்கை எடுப்பார்கள். அது அவ்வப்போது நடக்கும். இப்போது அந்த நிலைமை இல்லை. காரணம், ஏனைய பொருட்களுடைய விலைகள் இப்பொழுது அதிகரித்திருப்பதன் காரணமாக குறைப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லாத ஒரு சூழ்நிலை இப்போது ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் போகிற பக்கம் எரிபொருள் நெருக்கடியும் இருக்கிறது. இந்த நிலையில் சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் தெரிவித்த கருத்து குறித்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது அசேல சம்பத் இது தொடர்பில் பேசியிருக்கிறார். 100க்கு 10% உணவுப் பொருட்களுடைய விலைகள் அதிகரித்திருக்கிற ஒரு சூழ்நிலையில் இப்போது நாங்கள் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்நோக்கி வருகிறோம் என்பது அவருடைய கருத்தாக அமைந்திருக்கிறது. எனவே கேஸ் விலை குறைந்ததற்காக நாங்கள் ஒரேடியாக பொருட்களுடைய விலையை குறைக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதுதான் அவர் தெரிவிக்கின்ற பிரதானமான கருத்து.